ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அனைவரும் ஒரு நொடி அமருங்க. இந்த ஐபேட்ல ஒரு டிஜிட்டல் பட்டன் உருவாக்கி இருக்கிறாங்க. கொஞ்சம் அமருங்க, கேமரா மறைக்க வேண்டாம். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களின் பொற்கரங்களால் ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது. வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டுக்கு வீடு, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி, வெற்றி தலைவர் தளபதி. வெற்றி பேரணியில் தமிழ்நாடுல குடும்பம் குடும்பம் இணைய போகிறார்கள். இதோ இந்த மேடையில் வைத்தே தமிழ்நாட்டினுடைய ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்தை சார்ந்த 5 உறுப்பினர்களை மேடைக்கு ஏற்றி அவர்களுக்கு அந்த உறுப்பினர் அட்டையை நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 தலைமுறை, தாத்தா, அப்பா, மகன், குடும்பம் குடும்பமாக இணையக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு.
அதுல கூடுதல் தகவல் என்னன்னா, சமீபத்துல வந்த வாக்காளர் பட்டியல்ல குடும்ப தலைவரினுடைய பேரையே வாக்காளர் பட்டியலை விட்டு நீக்கிட்டாங்க. யார் நீக்கினாங்க நம்ம சொல்ல தேவையில்ல, அவங்கள இந்த மக்களே ஆட்சியை விட்டு நீக்குவார்கள். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. எத்தனை சதி திட்டங்கள் செஞ்சாலும் அவருடைய பேர் திருத்தத்தை நம்முடைய பொதுச் செயலாளர் முன்னெடுப்புல மீண்டும் இணைக்கப்பட்டு இதை போன்ற சாமானியர்களினுடைய குடிமக்களினுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய கழகமாக தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்கும் என்பதற்கு இந்த மேடை எடுத்துக்காட்டு. நீங்களும் இதை பார்த்திருப்பீங்க. உறுப்பினர்கள் சேர்க்கைன்னு சொல்லக்கூடாது, குடும்பம் குடும்பமாக கூட்டம் கூட்டமாக சேர்க்கக்கூடிய சேர்க்கை, குடும்பங்களின் சேர்க்கை, கூட்டங்களினுடைய சேர்க்கை, கொள்கையின் சேர்க்கை என்று சொல்லி வரலாற்று சிறப்புமிக்க உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்ட அந்த குடும்பத்தினருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறார் நம்முடைய தலைவர். இன்று இந்த குழந்தையின் கண்ணீரை துடைத்தார், நாளைக்கு தமிழ்நாட்டின் கண்ணீரையே துடைப்பார். வெற்றி தலைவர் தளபதி.
அண்ணா, எனக்கு உங்கள் தலைவர் வந்து எப்போ கல்விக்கு உதவினாரோ அவர் வந்து கடவுள் மாதிரி. கண்டிப்பாக இது வந்து உலகத்தில் யாரும் இது வரைக்கும் செஞ்சது மனசாட்சியே இல்லை. அதனால் இன்னிலேருந்து அவரை நான் என்னோட தலைவரை நான் ஏற்றுக்கிறேன். என் பையன் ரசிகராக இருக்கிறான். நான் இன்னிலேருந்து அவரும் என் தலைவராக, இந்த கட்சியோட தலைவராக உறுப்பினர் சார் ரொம்ப பெருமைப்படுறேன் சத்தியமாக.
இதுதான் குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி, தமிழக வெற்றி கழகம். நன்றி, நன்றி. முதல் அமர்வு நிறைவு செய்து அடுத்த அமர்வுக்கு செல்கிறோம். அந்த குடும்பத்தாருக்கும் தலைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சி தொடர்கிறது.